ஒரு சிறுவன் தன் அம்மாவிடம், அம்மா, நான் எவ்வளவு உயரம் தெரியுமா? நான் கோலியாத் அளவிற்கு உயரமானவன் என்று பெருமையோடு சொன்னானாம். அம்மா சிரித்துக்கொண்டே, கோலியாத் என்ன உயரம் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டாராம். ஓ, தெரியுமே, அவன் 10 அடி உயரம் என்று இந்த காலை ஜெபத்தில் நீங்கள் தானே சொன்னீர்கள் என்று நினைவூட்டினானா. நீ 10 அடி உயரமாவா இருக்கிறாய் என்று அம்மா கேட்டாள். உடனே அவன் தன் அம்மாவிடம், நான் இப்போதுதான் என்னை அளந்து பார்த்தேன், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மீண்டும் அளந்து காண்பிக்கிறேன் என்று அவன் ஒரு குச்சி ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு வந்தானா. அதை வைத்து காலிலிருந்து 1, 2, 3 என்று 10 வரைக்கும் அளந்தான். அந்த குச்சியைப் போல அவன் 10 மடங்கு உயரமானவனாகத்தான் இருந்தான். இந்த சிறுவன் செய்தது என்ன தவறு இருக்கிறது? அங்கீகரிக்கப்பட்ட அளவுகோலை வைத்துதான் அளக்க வேண்டும். தன் இஷ்டப்படி ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அளந்தால் அது சரியில்லை. இந்த உண்மை அந்த சிறுவனுக்கு தெரியவில்லை. நாம் எப்படிப்பட்டவர்கள்? நம்மை நாம் எப்படி அளந்து பார்க்கிறோம்? மற்றவர்களை ஒப்பிட்டு நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிறோமா? தேவன் ஒரு அளவுகோலை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் சரியாக இருக்கிறோமா இல்லையா என்பதை அந்த அளவுகோல் தான் தீர்மானிக்க வேண்டும். நாம் ஒரு விருப்பப்படி ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அதை வைத்து நாம் அளந்து கொள்ள முடியாது. தேவன் தந்திருக்கிற அளவுகோல் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அதுதான் பரிசுத்த வேதாகமம். அதிலும் தேவன் கொடுத்த 10 பிரமாணங்கள் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உலாவதற்கும் வாசல்களையாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வெளிப்படுத்தல் 22:14. இந்த தேவனுடைய கற்பனைகள் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அளவுகோலாய் இருக்கிறது. அந்த அளவுகோலை ஒப்பிட்டு நாம் வாழ்வோம். தேவனை ஒப்பிட்டு நாம் வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.